உள்ள புரோக்கர்கள் துறைக்கு வெளியே உள்ள புரோக்கர்கள் மூலம் வழங்கப்பட்டதினால் கடந்த ஓராண்டில் மட்டும் முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் இலவச அரிசிக்கு பதிலாக பணம் வழங்குவதில் அரசுக்கு கூடுதல் சுமை ஏற்பட்டுள்ளது. அரசு துறைகளில் அவ்வப்போது ஏற்படும் முறைகேடுகள், ஊழல்கள், லஞ்சங்கள் பெற்றுக்கொண்டு பல்வேறு குற்றங்கள் நடைபெறும் சூழ்நிலையில் அந்த குற்றத்தின் பயனும் அந்த குற்றத்தினால் ஏற்படும் இழப்பீடுகளும் அந்த நேரத்திலேயே சம்பந்தப்பட்டவர்களோடு முடிந்துவிடும். ஆனால் இந்த போலி ரேஷன் கார்டுகள் ஒவ்வொரு கார்டுக்கும் பதினைஞ்சு மூவாயிரம் பதினைஞ்சாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் வழங்குவதற்கான விதிமுறைகளை எதையும் சீர்தூக்கி பார்க்காமல் விண்ணப்பம் செய்த ஒன்று இரண்டு தினங்களுக்குள்ளேயே சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிவப்பு ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதினால், அதாவது ஒரு ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதால் ஒரு புறம் வந்து பதினஞ்சாயிரம் காசு வாங்கி ரேஷன் கார்டு கொடுத்துறாங்க. இன்னொரு புறம் அவங்க கொடுத்த அந்த ரேஷன் கார்டால நம்ம அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு ஆண்டு முப்ப கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் கூடுதல் செலவினங்கள். ஏன்னா வந்து அந்த போலி ரேஷன் கார்டுக்கு நம்ம அறுநூறுவா காசு போடுறோம். இப்போ ஐம்பதாயிரம் ரேஷன் கார்டுக்கு ஒரு மாசத்துக்கு மூணு கோடி ரூபாய் ஆகுது. பன்னெண்டு மாசத்துக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். போன வருஷம் மட்டும் முப்பத்தி ஆறு கோடி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் போலி ரேஷன் கார்டுகள் மூலமாக மக்களுடைய வரிப்பணம் இந்த இந்த அரசுக்கு கூடுதலாக செலவாயிடுது. இது சம்பந்தமா வந்து கட்சி வித்தியாசமின்றி பல சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் ஒரு முப்பத்தாயிரம் போலி கார்டு வந்து போச்சு, நாற்பதாயிரம் போலி கார்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பகிரங்கமாக பேட்டி கொடுத்தோம். இந்த ஆளக்கூடிய இந்த என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி அரசானது இதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல.
இது சம்பந்தமாக வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த நீதி விசாரணை என்பது ஒரு ஒரு மாத காலத்திற்குள் அந்த விசாரணையை முடிக்க வேண்டும். அந்த விசாரணையுடைய முடிவில் போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டது உண்மை என்றால் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை துணைநிலை ஆளுநர் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் பதவி நீக்கம் உடனடியாக செய்ய வேண்டும். இந்த போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதற்கு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் முழு பொறுப்பு இருக்க வேண்டும். இந்த இந்த வந்து விசாரணை விசாரணை கமிஷனுக்கு முன்பு முழு பொறுப்பு இருக்கணும். விசாரணை கமிஷனுக்கு பிறகு உண்மையிலே போலி ரேஷன் கார்டுகள் வந்து புதுச்சேரி மாநிலத்தை முழுதும் முழுதும் வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி தெரிய வந்தால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த வந்து குற்றங்கள் வந்து செய்பவர்கள் மீது உரிய தக்க நடவடிக்கையை வந்து வந்து முதலமைச்சர் வழங்கணும்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. அந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து துணைநிலை ஆளுநருக்கும் மத்திய அரசுக்கும் அவர் உடனே கடிதம் எழுதணும். அப்படி இல்லைன்னா எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று மாநில மக்களுடைய நலனுக்காகவும் அரசு துறையில் அரங்கேற்று அரங்கேற்றப்பட்டு வரும் இந்த அவல நிலைகளை கண்டித்தும் மக்களுடைய வரிப்பணம் குறுக்கு வழியில் அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களுக்கு செல்வதை தடுக்கின்ற நோக்கத்திலும் அதிமுக சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாம் நடத்துகிறோம். திட்டக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த அந்த திட்டக்குழு கூட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் வரைவு போடப்பட்டது. அதில் வந்து இந்த ஆண்டு வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து சுமார் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த மத்திய பட்ஜெட்டில் நம்ம மாநிலத்திற்கான நிதி உதவியை வழங்கியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பட்ஜெட்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்துடைய நிதி உதவி, சந்தை கடன், வெளியிலிருந்து கடன் பெறுவது, நம்ம மாநிலத்தினுடைய வரி வருவாய்கள், இதெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பட்ஜெட்டிற்கு வரைவு அனுப்பப்படும். இது வந்து இந்த மாதிரி அனுப்பப்படுகின்ற வரைவு பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு இரண்டு மூன்று தினங்களிலேயே அதுக்கு அதற்கான அனுமதி கொடுத்துருவாங்க. ஆனால் கடந்த காலத்தில் வந்து நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மத்திய பிஜேபி ஆட்சி இருந்த காலத்தில் வேண்டுமென்றே ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான கூட்டத்தொடர் முடியும் முடியும் தருவாயில கூட அந்த பட்ஜெட்டுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்காமலேயே புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு தேக்க நிலையை மத்தியில் ஆண்ட பிஜேபி அரசாங்கம் அப்போ ஏற்படுத்தினாங்க. அப்போ கூட இவர் வந்து வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டார், கிரண்பேடி எதிர்க்கிறாரு, மத்திய அரசு எதிர்க்காங்க, அதுதான் அவங்க வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ புதுச்சேரி மாநிலத்தில் டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்குதுன்னு சொன்னாங்க. மத்தியிலேயும் மாநிலத்திலும் பிஜேபி அரசு இருந்தாங்க. கடந்த ஆண்டு கூட இதே மாதிரி தான் வந்து காலதாமதம் செஞ்சாங்க. இப்பயும் வந்து இந்த ஜூன் பதினெட்டாம் தேதி கூட்டப்பட்ட இந்த கூட்டத்துக்கு பிறகு ஒரு மூன்று தினங்களுக்கு பிறகு இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதி மத்திய அரசுக்கு புதுச்சேரி மாநிலத்திலிருந்து அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் ஒரு மாத காலம் ஆகியும் இன்று வர இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியை மத்திய அரசாங்கம் வழங்கலை. இது ஏன் வழங்கலைன்னு எங்களுக்கு தெரியல. இது சம்பந்தமாக நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் உடனே இந்த ஜூன் மாதம் இறுதியில் வந்து நாங்கள் சட்டமன்றத்தை கூட்டுவோம்னு சொன்னார். ஆனால் கூட்டப்படலை. இதை விட வந்து நம்மளுடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் ஜூலை மூன்றாவது வாரத்தில் சட்டமன்றம் கூட்டப்படும் சொன்னார். அவர் தான் சொல்றதுக்கு அதிகாரம் பெற்றவர். ஆனால் ஜூலை மூன்றாவது வாரம் வந்து போச்சு, இன்னமும் வந்து சட்டமன்றம் கூட்டத்தொடர் அதற்கான தேதி கூட அறிவிக்கல. இதை விட வந்து பட்ஜெட் அனுமதிக்கு நேரடியாக டெல்லிக்கு சென்றார் துணைநிலை ஆளுநர். அதை விட வந்து சர்வ வல்லமை படைத்த நம்மளுடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்களும் டெல்லிக்கு சென்றாங்க. ஏன் டெல்லிக்கு ஏன் டெல்லிக்கு நீங்கள் போகிறீங்கன்னு சொல்லும்போது நான் பட்ஜெட்டுக்கான அனுமதியை வந்து பெறுவதற்கு போகிறேன்னு சொல்லிட்டு சபாநாயகர் தான் சொல்லியிருந்தார் பத்திரிகை வாயிலா. அதையும் பார்த்தோம். ஆனாலும் இன்று வரை வந்து இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதியை ஏன் மத்திய அரசு வழங்கலை? இந்த பட்ஜெட்டுக்கான அனுமதி பெறுவதில் கூட புதுச்சேரி மாநிலத்தை மத்திய அரசாங்கம் அவமதிக்கிறது. இந்த புதுச்சேரி மாநிலத்தோட நிர்வாகத்தையே வந்து காலில் போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு சர்வதிகாரத்தனமான ஒரு ஒரு செயலை மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு செய்வதாக தெரிகிறது. இப்போ இதனால வந்து சட்டமன்றம் உடனடியாக கூட்டப்படவில்லை. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆகஸ்ட் வரைக்கும் போகலாம்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகுதான் இந்த சட்டமன்றம் கூட்டப்படலாம். ஏன்னா இவங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க, இந்த ஜூன் மாதம் இறுதியில் கூட்டுவோம், ஜூன் வந்து வந்து மூணாவது வாரத்தில் கூட்டுவோம்னு சொல்லிட்டு. இது இதற்கான வந்து சாத்தியக்கூறுகளே இல்லை. ஒரே ஒரு நாள் இந்த புதுச்சேரி மாநிலத்தோட தலைமைச் செயலாளரும் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் டெல்லிக்கு போனாங்கன்னா ஒரே நாளில் பர்மிஷன் வாங்கி வரலாம். ஏன் இவங்க அது சம்மந்தமாக வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலன்னும் போது இந்த இந்த அரசு வந்து இந்த நிர்வாகத்தின் மீதே இந்த அரசுக்கு வந்து ஆளும் அரசுக்கு வந்து அக்கறை இல்லாதனத்தை தான் இது காமிச்சிருக்கு.